இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாய் இருக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு விரோதமாய் காரியங்கள் காணப்படலாம், உனக்கு விரோதமாய் சட்டங்கள் இயற்றப்பட்டு காணப்படலாம், அல்லது உன் கூட இருக்கிறவர்கள் உனக்கு விரோதமாய் பிராது செய்கிற நிகழ்வுகள் காணப்படலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவரே உன்னை தப்புவிக்கிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஏனென்றால் தானியேல் தனக்கு விரோதமாய் சட்டம் இயற்றப்பட்டது என்பதை அறிந்தும் அவன் யாரிடத்திலும் சொல்லாமல் கர்த்தரை நோக்கி பார்த்தான். அவனுக்குரிய தண்டனை அவனுக்கு வழங்கப்பட்டது. அவனை சிங்கக்கபியிலே தூக்கி போட்டார்கள். சிங்கங்களின் வாயை ஆண்டவர் கட்டி போட்டார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த பெரிய அற்புதத்தை கண்டு, இந்த பெரிய ரட்சிப்பை கண்டு ராஜா சொல்லுகிறார், ஒருவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவர் என்று அறிக்கை செய்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நீ இது போன்ற ஒரு பெரிய பிரச்சனையிலே காணப்படலாம். உனக்கு விரோதமாய் பலவிதமான சூழ்ச்சிகள் செய்யப்படலாம். கவலைப்படாதீர்கள். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் ஒருவரே உங்களை தப்புவிக்கிறார். அவர் ஒருவரே உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார், உங்களுக்கு ரட்சிப்பு கொடுக்கிறார். அவர் ஒருவரே உங்களுக்குள்ளே பலத்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறார் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். ஒருவேளை உங்களுக்குள்ளே நடக்கிற அந்த பலத்த செய்கையை கண்டு, பலத்த அற்புதங்களை கண்டு உங்களுக்கு அருகில் உள்ளவர்கள் இயேசு ஒருவரே தெய்வம் என்று சொல்வார்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற ஆண்டவரே, பலவிதமான சூழ்ச்சியினாலே வீழ்த்தப்பட்டிருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை அவர்களை பலப்படுத்தும்படியாய் நீர் ஒருவரே தப்புவிக்கிறவரும் ரட்சிக்கிறவரும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவரும் என்று விசுவாசித்து அநேக நன்மைகளை அதிசயங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் வார்த்தைகளை கேட்டவர்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய நாமம் அதன் மூலமாய் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.